ரொம்ப ரொம்ப பொதுவான விஷயம். அந்த ஏழு நாட்களுமே நம்ம வீட்டுல அசைவம் சமைக்க கூடாது, சாப்பிடக்கூடாது, புகை மது எடுக்கக்கூடாது, காலணி அணியக்கூடாது. விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக பகல்ல தூங்கவே கூடாது, தீட்டு வீட்டிற்கு செல்லக்கூடாது, கடைகள்ல சாப்பிடக்கூடாது. தரையில சுத்தமான அல்லது புது துணி விரித்து தான் நம்ம உறங்கணும். சிவப்பு, பச்சை, மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்தலாம். வீட்டுல இருக்கிறவங்க மேலுக்கு குளிச்சா போதும். வெளியில சென்று வந்தவர்கள் கட்டாயம் தலைக்கு குளிச்சிருங்க. ஏழு நாட்களும் இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடாது. தேவையில்லாத வார்த்தைகள், வாக்குவாதம்லாம் இருக்கக்கூடாது. கோவப்படுறது, மத்தவங்கள பார்த்து பொறாமப்படுறது இதெல்லாம் இருக்கவே கூடாது. குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க தம்பதிகளாக விரதம் இருக்கிறது சிறப்பு. பெண்கள் மாதவிலக்கு காலமா இருந்தா பூஜை அறைக்கு வந்து போகாதீங்க. கலசம் வைக்காமலும் காப்பு கட்டாமலும் முருகனின் படம் வைத்தும் நம்ம கந்தசஷ்டி விரதம் வந்து இருக்கலாம். காலையில வைத்த நெய்வேத்தியத்தை மாலை நேர பூஜைக்கு அப்படியே வந்து விட்டுறக்கூடாது. புதிதாக தான் நம்ம சாயந்தரமும் வந்து நெய்வேத்தியம் படைக்கணும். அதே போல நீங்க விரதம் இருக்கிறது தண்ணீர் வந்து கண்டிப்பா குடிச்சிட்டு தான் விரதம் இருக்கணும். தண்ணி குடிக்காம விரதம் இருக்கவே கூடாது.